கொதிக்கின்ற சிவன் சிலை, இயற்கையான வெந்நீர் ஊற்று, இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கோவில் காசிக்கு இணையாக சொல்லப்படுது. இது எங்கே இருக்குன்னா ஹிமாச்சல பிரதேசத்தில் மணாலின்ற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மணிகரன் அப்படின்ற இடத்துல இருக்கு. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பும் இருக்குது. அதாவது இந்த கோவிலிருந்து வர்ற வெந்நீரில் செய்யப்படுற பிரசாதத்தை நமக்கு தராங்க. அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளோட பாவங்கள் போகும், நோய்கள் தீரும் அப்படின்னு ஐதீகம். முன்னொரு காலத்தில் சிவனும் பார்வதியும் இந்த இடத்துல வாழ்ந்ததாகவும், அப்போ பார்வதியோட காதணி இங்கே இருக்கிற நதியில் விழுந்ததாகவும், அதனால் வருத்தமுற்று அந்த காதணியை மீட்டு தர சொல்லி சிவன்கிட்ட வேண்டியதாகவும், உடனே ஈசன் சேஷ்நாக் அப்படின்ற அவரோட நாகத்துக்கிட்ட அந்த காதணியை மீட்டு தர சொல்லி கட்டளையிட்டதாகவும், ஆனால் அந்த சேஷ்நாக் நாகத்தால் அந்த காதணியை கண்டுபிடிக்க முடியாமல் போனதுனால தோல்வியுற்றதாகவும், இதனால் ஈசன் கோபமுற்று அவரோட மூன்றாவது கண்ணை திறந்து வெந்நீர் ஊற்றை உருவாக்கியதாகவும், அந்த வெந்நீர் ஊற்றினிடையே இருந்து அந்த காதணி வெளிவந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் நாம்பளே நம்ம கையால் சுண்டலை வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ அந்த சாமிக்கு முன்னாடி தெரிகிற இந்த இடத்துல நம்ம சுண்டல் வேக வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போகிற வழியிலே கூட கோயிலுக்கு வளாகத்தில் கிடைக்கும், வாங்கிட்டு போய் நம்ம வேக வச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்கிறாங்க.